AARTHI VLOG நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்மளுடைய ஆர்த்தி விலாகில் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லோருக்குமே பயன் தரக்கூடிய, நம்மளுடைய உடலை பேணக்கூடிய, குறிப்பாக நம்மளுடைய தலைமுடியை பேணக்கூடிய ஒரு குறிப்பை தான் நம்ம வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய அழகை பேணக்கூடிய, நம்ம ஆரோக்கியத்தை பேணக்கூடிய பல விஷயங்கள் இருக்குது. முகம் பொலிவடையணும், நல்ல நம்ம வந்து செவப்பாகணும், நமக்கு வந்து எந்த மாசு மருலாம் இல்லாமல் பிம்பிள்ஸ்லாம் இல்லாத ஒரு அழகான சருமம் வேணும் அப்படின்லாம் நிறைய குறிப்புகள்லாம் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி எப்படி வந்து வெளியில் வந்து நமக்கு ஏதேனும் குறைகள் தெரியுதோ அது கண்டிப்பாக நம்ம உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய மாற்றத்தினுடைய அறிகுறி தான் நமக்கு வெளிப்பாடாக வெளியில் தெரியுது. அப்படி பார்க்கும்பொழுது முடி உதிர்வு அதிகமாக இருக்குது, பேன் தொல்லை அதிகமாக இருக்குது, இப்போ இருக்கக்கூடிய அந்த வெயிலில் முடி வந்து ரொம்ப வறண்டு போய் வறட்சியாக பொடுகு தொல்லை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ஒரு ஹேர் பேக் தான் இன்றைக்கி நம்ம வந்து சொல்ல போகிறோம். இது வந்து வீட்டிலேயே செய்யக்கூடிய இயற்கையான ஹேர் பேக். இதில் வந்து எந்த கெமிக்கலுமே கிடையாது. ரொம்ப எளிமையாக வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சே செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன இந்த ரேஷியோவில் நீங்கள் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா இதை பல நாட்களுக்கு, நீண்ட நாட்களுக்கு இந்த பவுடரை நீங்கள் செஞ்சு வச்சுட்டு நீங்கள் அதை வந்து பேக்குக்கு பயன்படுத்திக்கலாம். ஸோ அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நமக்கு முடி உதிர்தல்ன்ற பிரச்சனை வரும், இல்லைனா முடியில் வந்து முடி வந்து நல்லா வெள்ளையாயிடுச்சு, கருகருன்னு முடி வேணும் அப்படின்ற பிரச்சனை இருக்கும். இல்லைனா நிறைய பேன் தொல்லை இருக்குங்க, பொடுகு தொல்லை இருக்குங்க, அரிப்பு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்ற பிரச்சனை இருக்கும். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் வந்து முடி மேலே இருக்கக்கூடிய காரணம் கிடையாது, நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளினுடைய வெளிப்பாடு தான் அங்கே தெரியுது. உடல் வந்து ரொம்ப உஷ்ணமாக இருக்கலாம், இல்லை உடல் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கலாம், இல்லை உடலில் இருக்கக்கூடிய அந்த உஷ்ணத்தினுடைய வெளிப்பாடாக வெளியில் வந்து பேன் வரலாம், இல்லை நம்ம வெளியில் அதிகமாக வந்து சூரிய வெளிச்சத்தில் போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்றதுனால வறண்டு போய் இருக்கிறதுனால நமக்கு வந்து பொடுகு தொல்லை வரலாம், இல்லை தலைக்கு எண்ணெய் வைக்க முடியாத ஒரு சூழலில் இருக்கோம் அப்படின்றதுனால அதனாலேயுமே பொடுகு தொல்லை வரலாம். ஸோ நம்ம உடலில் ஏற்படக்கூடிய இந்த கெமிக்கல் இம்பேலன்ஸ் இதனாலேயே முடி கொட்டுறது, முடி உதிர்வு, முடி வந்து கருமை நிற முடியா இல்லாமல் எல்லாமே வெள்ளை முடியா நரை முடியா மாறுறது, இந்த மாதிரியான வெளிப்பாடுகள் நமக்கு தெரியும். ஸோ இதற்கு வந்து உள்ளுக்கையும் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். உடம்பை எப்போவுமே குளிர்ச்சியாக வச்சுக்கணும், நிறைய தண்ணீர் குடிக்கணும், நீர் காய்கறிகள், நீர் பழங்கள் வந்து நிறைய எடுத்துக்கணும், கீரை வகைகள் நிறைய எடுத்துக்கணும். எப்படி வந்து மணத்துக்காக கருவேப்பிலை வந்து சாப்பாட்டில் போடுறாங்களோ அதை தூக்கி ஓரமாக வச்சிடாமல் அதையும் சேர்த்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு பழகணும். அதே மாதிரி நிறைய வந்து நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கணும். இதெல்லாம் எடுத்துக்கிட்டு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பேணும் பொழுது அதனுடைய வெளிப்பாடாக ஆரோக்கியமான கூந்தலை பெற முடியும். பேன் இல்லாத, பொடுகு இல்லாத, நரைமுடி இல்லாத ஒரு தலைமுடியை நீங்கள் வந்து பெற முடியும். ஸோ அப்படி உள்ளே நீங்கள் எடுத்துக்கிறது எப்படி ஆரோக்கியமாக எடுத்துக்கிறீங்களோ அதே மாதிரி வெளியில் எடுத்துக்கொள்ளக்கூடிய பேக்குமே ஆரோக்கியமாக இருக்கணும். நான் சொல்லக்கூடிய இந்த பேக்குக்கு என்னென்னலாம் தேவை அப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன், குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலை தேவை. 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கணும். அதன் பிறகு கருஞ்சீரகம் 20 கிராம், கருஞ்சீரகம் 20 கிராம் எடுத்துக்கோங்க. வெந்தயம் 20 கிராம் எடுத்துக்கோங்க. கருஞ்சீரகமும் வெந்தயமும் 20 20 கிராம். கருவேப்பிலை வந்து 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க.
பச்சை பயிறுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, இந்த பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய முழு பயிர் பச்சை பயிறு 100 கிராம் எடுத்துக்கோங்க. பச்சை பயிறு 100 கிராம், வெந்தயம் 20 கிராம், கருஞ்சீரகம் 20 கிராம், 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இதெல்லாம் தான் தேவையான பொருட்கள். முதல்ல என்ன பண்ணணும்னா ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. இரும்பு கடாய் தான் வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. அந்த இரும்பு கடாய் எடுத்து நல்லா சூடு பண்ணிடுங்க. சூடு பண்ணிவிட்டு முதல்ல அந்த இரும்பு கடாயில் கருவேப்பிலை 2 பிடி கருவேப்பிலையே போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா வாட்டுங்க. வாட்டும் போது கரிஞ்சு போயிடக்கூடாது. கரிஞ்சு போகாமல் கொஞ்சம் பொறு பொறுன்னு வரும் தெரியுமா, மொறு மொறு மொறுன்னு வரும் தெரியுமா, அந்த மாதிரி மொறு மொறுன்னு வரக்கூடிய அளவுக்கு சூட்டில் வச்சு அதை அப்படியே வாட்டிக்கிட்டே இருங்க. மொறு மொறுன்னு வந்த உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க அடுப்பை. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடு இருக்கும் இல்லையா, அந்த சூட்டுலேயே வந்து இந்த வெந்தயம், கருஞ்சீரகம், பச்சைப்பயிறு மூணையுமே போட்டுருங்க. போட்டுட்டு ஆஃப் பண்ண அந்த கடாயில் இருக்கக்கூடிய சூட்லேயே அதையும் சேர்த்து வதக்கிடுங்க. வதக்கிட்டிங்கன்னா எல்லாமே சேர்ந்து கொஞ்சம் அப்படியே சூடாயிடும். அப்படியே அது வதங்கிடும். வதங்கின பிறகு அப்படியே ஆறிடும். ஆறின பிறகு அதை நல்லா வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிடணும். பவுடராக அரைக்கணும். நல்லா கடாயில் போட்டு அந்த கடாயில் இருக்கக்கூடிய சூட்லேயே நல்லா வதக்கிடுவீங்க. வதக்கின பிறகு கடாய் சூடு குறைஞ்ச பிறகு அந்த வதக்கின பொருளை எடுத்து, இப்போ நல்ல வெயில் அடிக்குது நமக்கு, மொட்டை மாடி இருந்தாலும் சரி, வீட்டு கேட்டு முன்னே இருந்தாலும் சரி, வெயில் படக்கூடிய இடம் இருந்ததுன்னா அந்த இடத்துல ஒரு பேப்பரில் அதை விரித்து நல்லா இன்னும் காய வச்சிருங்க. சூரிய ஒளி படுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப உகந்தது. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய விட்டமினும் நமக்கு வந்து கிடைக்கும் இல்லையா. ஸோ சூரிய ஒளியிலையும் வச்சு நல்லா காய வச்சுட்டு அரைக்கணும். பவுடர் பண்ணிடணும். நல்லா போட்டு பவுடர் பண்ணிவிடுங்க. பவுடர் பண்ணிவிட்டு சலிச்சிடுங்க. சல்லடை வச்சு சலிச்சிங்கன்னா நல்ல மிருதுவான ஒரு பவுடர் கிடைக்கும், ஒரு முறை கிடைக்கும். திருப்பி அதை எடுத்து அரைச்சிடுங்க. மிருதுவான பவுடர் கிடைக்குது இல்லையா, அதை எடுத்து திருப்பி அரைச்சிடுங்க. மிக்சியில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சிடுங்க. தண்ணி படவே கூடாது. படாமல் நல்ல பவுடராக போட்டு அரைச்சி திருப்பி ஜல்லடையில் ஜலிச்சிடுங்க. ஜலிச்சிங்கன்னா மிருதுவான ஒரு பவுடர் கிடைக்கும் இல்லையா, அந்த பவுடரை ஒரு ஏர் டைட்னர் பாக்ஸில் போட்டு காற்றே புக முடியாத ஒரு டப்பாவில் போட்டு நல்லா அழுத்தி மூடி வச்சுருங்க. இவ்வளோதான், இந்த பேக்குக்கு தேவையான பவுடர் தயாராகிடுச்சு. ஸோ இந்த பவுடரை நீண்ட காலம் நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காற்று புகவே கூடாது. நல்லா ஏர் டைட் பாக்ஸில் போட்டு நல்லா டைட் பண்ணி மூடி வச்சிட்டிங்கன்னா தேவையான போது மட்டும் எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ இதை எப்படி தயாரிக்கணும் அப்படின்றத இப்போ நான் சொல்லிட்டேன், எல்லாருமே நோட் பண்ணிட்டீங்க. எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் உங்களுக்கு பயன்படுத்த போகிறீங்க அப்படின்னா ஒரு 3 ஸ்பூன் உங்களுடைய முடியினுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் அதுலேருந்து பவுடர் எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டுருங்க. போட்டுட்டு இதை நல்லா டைட் பண்ணி மூடி டப்பாவை எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு இதில் நீங்கள் என்ன கலக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயிர் கலக்கலாம். தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணி அந்த பேக்கை வந்து நம்ம ஹேருக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இல்லை தயிர் எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அரிசி சாதம் வடிப்பீங்க இல்லையா, அந்த வடிகஞ்சி இருக்கும் இல்லையா, அந்த வடிகஞ்சி போட்டு மிக்ஸ் பண்ணலாம். இல்லைங்க எங்கள் வீட்டில் வடிகஞ்சிலாம் நாங்கள் பயன்படுத்துறதில்ல, குக்கரில் தான் இது பண்ணுறோம், ரைஸ் குக்கரில் தான் வந்து சாதம் வடிக்கிறோம். என்ன பண்ணுறது அப்படின்னா அரிசி களைஞ்ச தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த கழனி தண்ணின்னு சொல்லுவாங்க, அந்த களைஞ்ச தண்ணி, அந்த தண்ணீரை பயன்படுத்தி இந்த பேக்கை வந்து நீங்கள் தயார் பண்ணலாம். ஸோ இந்த பவுடரில் நான் சொன்ன இந்த 3 தயிர், இல்லைனா வந்து வடிகஞ்சி, இல்லைனா அரிசி கழுவின தண்ணி பயன்படுத்துங்க. இது எதுவுமே இல்லை அப்படின்னா பியூர் வாட்டரை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்தி அதை நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு தலை முழுக்க நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. ஆனால் இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னே தலையில் நீங்கள் எண்ணெய் வைக்கணும், கண்டிப்பாக எண்ணெய் வச்சுருக்கணும். தலை முழுக்க நல்லா எண்ணெய் வச்சு ஒரு மசாஜ் கொடுத்த பிறகு இதை நல்லா ஒரு ப்ரெஷ்ஷில் போட்டு நல்லா இது பண்ணி பேஸ்ட் பண்ணி நல்லா தலை முழுக்க நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே கையிலேயே ஒரு முறை ஒரு மசாஜ் கொடுத்துருங்க. அப்படியே மசாஜ் மூலமாக அது தலை முழுக்க அப்ளை பண்ணுற மாதிரி மசாஜ் கொடுத்துருங்க. வகுடு எல்லா இடத்துலையுமே அது வந்து பரவுற மாதிரி நல்லா மசாஜ் கொடுத்துட்டு ஒரு கொண்டை மாதிரி கட்டிடுங்க. கட்டிட்டு அப்படியே அதை வந்து ஊற வச்சுருங்க. நல்லா ஒரு 20 நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் நல்லா அது ஊறட்டும். ஊறின பிறகு அப்படியே தலையை போய் நீங்கள் அலசிட்டு வந்துடலாம். இது நீங்கள் தலையை அலசும் பொழுது ஷாம்பு பயன்படுத்தக்கூடாது. இந்த பேக் நீங்கள் பயன்படுத்தும் போது ஷாம்பு நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். இதில் வந்து உங்களுக்கு வெந்தயம் இருக்குது அப்படின்றதுனால அந்த வெந்தயம் என்ன பண்ணிடும்னா அந்த ஷாம்புக்குரிய ஒரு மிருதுவான தன்மையை வந்து உங்களுக்கு கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வெந்தயம் போடுறோமேங்க, அது ரொம்ப குளிர்ச்சியாச்சே, பச்சை பயிரும் குளிர்ச்சியாச்சு, அதனால் சளி பிடிச்சிருமா அப்படின்னு கேட்பீங்க. சளி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுக்காக தான் நம்ம வந்து கருஞ்சீரகத்தை பயன்படுத்துகிறோம். இப்போ கருவேப்பிலை, கருஞ்சீரகம் இது ரெண்டுமே வந்து நல்ல கருகருன்னு முடி வளர்கிறதுக்கு, நரைமுடி குறையிறதுக்கும் கருகருன்னு முடி வளர்கிறதுக்கும் முடி நீளமாக வளர்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வெந்தயம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், உடல் குளிர்ச்சியை ஏற்படுத்துறதுக்கு தான் இந்த வெந்தயமும் பச்சை பயிரும் வந்து நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். குளிர்ச்சி மட்டும் இல்லாமல் முடியை வந்து நல்லா வறண்டு இருக்கக்கூடிய முடியை வந்து அப்படியே சாஃப்டாக மாற்றிடும். நமக்கு சாஃப்டாக மாற்றிட்டு இந்த ஷாம்பு கண்டிஷனர் யூஸ் பண்ணுறதுக்கு நிகரான ஒரு நிலையை வந்து இது கொடுத்துறதுனால நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறதுன்றது வெறும் தண்ணீரில் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணால் போதும், ஷாம்பு பயன்படுத்தாதீங்க. ஸோ இதை வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு முறை பயன்படுத்துங்க, இல்லை மாதத்துக்கு அட்லீஸ்ட் 2 முறையாவது இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். தலையில் இருக்கக்கூடிய பேன் தொல்லை, பொடுகு தொல்லை, முடி கொட்டுறது, இது மட்டும் இல்லாமல் நரைமுடி பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு தீர்வாக அமையும். இதை செஞ்சு பலனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுமே இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு லைக்கை போட்டுருங்க. புதிதாக செய்ய போகிறவங்களுக்கு ஆல் the best. ஏன்னா இதில் எந்த கெமிக்கலுமே கிடையாது. வீட்டில் நம்மளே பார்த்து பார்த்து பக்குவமாக செய்யக்கூடிய பவுடர் அப்படின்றதுனால ஆரோக்கியமாக நம்ம செய்வோம். பொதுவாக வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு அன்பாலேயே நம்ம உணவு சமைச்சு கொடுக்குறோம். அப்படி நம்மளுடைய உடம்புக்கும் நம்மளுடைய கூந்தலுக்குமே நம்ம ஒரு பராமரிப்பு பண்ணுறோம் அப்படின் பொழுது எவ்வளோ பார்த்து தரமான பொருளாக வாங்கி அன்போடு நம்ம வந்து அதை செயல்படுத்துவோம். அதனால் இதில் கெமிக்கலே கிடையாது. தைரியமாக தாராளமாக செய்யலாம். ஆண் பெண் இருப்பாளருமே வந்து இதை பயன்படுத்திக்கலாம். ஆண்கள்லாம் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க, நைட் ஷிஃப்ட் பார்க்குறவங்களுக்குலாம் வந்து ரொம்ப ஹீட் வந்து அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு இந்த பேக் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உடல் குளிர்ச்சி அடைஞ்சு முடி கொட்டுறது, முடி உதிர்வு, இந்த பொடுகு பிரச்சனை இதுலேருந்துலாம் வந்து தீர்வு நிச்சயமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். பயனடைஞ்சவங்க கண்டிப்பாக உங்களுடைய அன்பு லைக் அண்ட் ஷேர் மூலமாக தெரியப்படுத்துங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய குறிப்புகளோடு உங்களை அடுத்த பதிவிலும் சந்திக்கின்றோம். நன்றி.